இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
Hello viewers, super star Rajinikanth தனது மனைவி லதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு இதே நாளில்தான் கரம் பிடித்தார். இந்த ஜோடிக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு தில்லுமுள்ளு படத்தின் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. அப்போது ரஜினியை எத்திராஜ் கல்லூரியில் படித்த லதா ஒரு பத்திரிகை பேட்டி எடுக்க சென்றார். அப்போது முதல் சந்திப்பிலேயே லதாவிடம் தன்னை மணக்க விருப்பமா என ரஜினி கேட்டார். அதற்கு லதா வெட்கப்பட்டு கொண்டு எனது பெற்றோரிடம் கேளுங்கள் என்றார். லதா ரஜினியை சந்தித்த போதுதான் அவர் உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டது தெரிய வந்தார். அந்த சந்திப்பிற்கு பிறகு அவர்களுக்கு இடையேயான அன்பு வளர்ந்துள்ளது. இது தொடர்பாக ரஜினியின் அண்ணன் சத்யநாராயணன் ஒரு பேட்டியில் லதாவின் பெற்றோரை திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ள செய்யும் பொறுப்பு நடிகர் ஒய் ஜி மகேந்திரன் தலையில் விழுந்தது. அபூர்வ ராகங்கள் படத்திலிருந்தே ரஜினிக்கு ஒய் ஜி மகேந்திரனை தெரியும். மேலும் லதாவின் சகோதரி சுதாவை ஒய் ஜி மகேந்திரன் மணந்திருந்ததால் ரஜினிக்கு பெண் கேட்கும் வேலை ஈஸியாகிவிட்டது. மேலும் சத்யநாராயணாவும் லதாவின் பெற்றோரை சந்தித்து திருமணம் குறித்து பேசி சம்மதம் வாங்கினார். இதையடுத்து ரஜினி நண்பர் ராஜா பதர் போயஸ் கார்டன் வீட்டுக்கு சென்று மணப்பெண் பற்றி கேட்டார். ரஜினி தன் காதலை பற்றியும் லதாவை மணக்க விரும்புவதை பற்றியும் ராஜாவிடம் தெரிவித்தார். உடனே ரஜினி அவர்கள் லதாவை போன் செய்து வரவழைத்து இவர்தான் நாம் மணக்க விரும்பும் பெண் என்று அறிமுகம் செய்தார். அதன் பிறகு ராஜா பதர் பெண் குறித்து பல கேள்விகளை கேட்டுவிட்டு ஓகே கல்யாணம் செய்து கொள் என்று கூறியதாக தெரிவித்தார். இதனையடுத்து ரஜினி லதா இருவரும் திருப்பதியில் திருமணம் செய்து கொண்டனர். மனம் ஒத்த தம்பதியாக வாழும் ரஜினி லதா ஜோடிக்கு ஐஸ்வர்யா, சௌந்தர்யா என இரண்டு மகள்கள் உள்ளனர். சமீபத்தில்தான் சௌந்தர்யாவுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெற்றதும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இருவருக்கும் திருமணம் ஆகிவிட்ட நிலையில் தற்போது லதா ரஜினி தம்பதிகள் பேர குழந்தைகளுடன் கொஞ்சி விளையாடி மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் இன்று ரஜினி வீட்டு முன்பு ஏராளமான ரஜினி ரசிகர்கள் குவிந்துள்ளனர். வெளியே வந்த ரஜினி லதாவிற்கு அவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். வாழ்த்து தெரிவித்த பின் ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார் ரஜினி மற்றும் லதா ரஜினிகாந்த் அவர்கள். தற்போது இந்த தகவல் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.